Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய Amman Arul TV team சார்பாகவும் பொங்காலம்மன் சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்கக்கூடிய பலன் நம்ம சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும். தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கெல்லாம் கண்டிப்பா வழி பிறக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம வீடியோல பார்க்க போறோம். எல்லா சுபகாரியத்துக்குமே தை மாசத்தை எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட தை மாசம் தான் பார்க்க போறோம். இதுல விசேஷ காலம் ஒண்ணுமே கிடையாது. 4 விசேஷ காலம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது எப்போதுமே விசேஷ காலம் தான். தை மாசம் 1, 2, 3 இது விசேஷமான காலம். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலங்க பார்த்தோம்னா 16ஆம் தேதி வரக்கூடிய தை அமாவாசை, இறந்த முன்னோர்களுக்கான மகாலயபட்ச அமாவாசை, இதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பூசம், தை மாசம் 29ஆம் தேதி. எல்லாமே தமிழ் தேதிக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. தை மாசம் 29ஆம் தேதி தான் அந்த தைப்பூசம் வருது. முருகபெருமானுக்கு உகந்த காலகட்டமாக இந்த தைப்பூச திருவிழா எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா தைப்பூச திருவிழா. தமிழருடைய திருவிழா, தமிழ் கடவுளான முருகபெருமான திருவிழா. இதுலயும் கலந்துக்கங்க. அனைவருக்குமே இந்த வீடியோ கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், அதாவது அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மறுபடியும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை, இதுலயுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் தனுசு ராசி என்பவர்கிட்ட இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், எல்லாமே பாருங்க தனுசு ராசி கிட்ட பயங்கரமா இருக்கும்.
எதுலையுமே ஒரு புத்திசாலியான ராசி தனுசு ராசி. அது மட்டும் இல்லாம ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்கும்? தனுசு லக்னம் தனுசு ராசியில இருக்கும். ஒரு காரியத்துல குறி வச்சுட்டாங்கன்னா அந்த குறி வச்ச வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. பேங்க்ல ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய, குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் எல்லாமே இந்த தனுசு ராசியில தொடர்புல வரும். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன், தை புறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு வழி பிறக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இனிமேல் எல்லாமே ஜெயமா மாறக்கூடிய நேரம் வந்துருச்சு நான் சொல்லுவேன் தனுசு ராசியை பொறுத்தவரை. இதுல தயவு செய்து இதை ஒரு பொது பலனா எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க. இப்ப தை மாசத்தை பத்தி பேசுறோம்னா உங்களுடைய ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. திசையை விட புத்திநாதன் எப்படி இருக்கான்னு பாருங்க. ஒரு நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா சில பேர் தனுசு ராசியை சார சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு மேட்ச் ஆகி வருதுங்கிறாங்க. இருந்தாலும் உங்க ஜாதக தசாபுத்தியை பார்த்து பலன் எடுப்பது ரொம்ப சிறப்பான ஒரு அனுகூலத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதான் ஒரு பொது பொதுன்னு எல்லா வீடியும் நம்ம கொடுத்துருப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசிலேயே புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மகர ராசியில. மூன்றாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் சனி பகவானும் கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறாங்க. நாலாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீனராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் கடக ராசியில. பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் இந்த மாசத்துல 3 கிரக பெயர்ச்சி வருது தமிழ் மாசம், அதாவது தை மாசத்துல. தை மாசம் 8ஆம் தேதி பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியில் உள்ள புதன் பகவான் இரண்டாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகி போறாரு, அதாவது மகர ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல போய் உச்சமாகிற கேந்திர யோகத்துல போய் உச்சமாகிறார். எப்பனா 15ஆம் தேதிக்கு அப்புறம். இது எல்லாமே தமிழ் மாதம் தை மாசத்துல எடுத்துக்கணும், ஆங்கில தேதி கிடையாது. ஏன்னா இந்த 3 கிரகம் தான் பெயர்ச்சி ஆகுது. பொதுவா பாருங்க, ராசி அதிபதியை விட 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சாலும் மற்ற கிரகத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு அதிகமா இருக்குது. சூரிய பகவானுடைய சப்போர்ட் நல்லா இருக்குது, புதன் பகவானுடைய சப்போர்ட் நல்லா இருக்கு, சுக்கிர பகவானுடைய சப்போர்ட் நல்லா இருக்குது. இந்த மற்ற கிரக கோள்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதிக்கம் செலுத்துது. அப்ப எது வந்தாலும் சரி எல்லாமே ஜெயிக்கக்கூடிய டைம் இந்த கிரகத்துடைய சப்போர்ட் இருக்கிறதுனால ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும் உங்களுக்கு. ஏன்னா இவங்களுடைய அமைப்பு பிரகாரம் 6ஆம் இடத்துல குரு இருந்தா என்ன பண்ணிருக்கணும் அப்படிங்கிற வார்த்தை நம்ம சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அது இல்லாம இந்த குரு வக்கரமானனால 3 மாசம் எடுத்து பாத்துக்கங்க, ஜூன் மாசத்துல இருந்து எடுத்து பாருங்க, கொஞ்சம் எல்லாமே டவுன் ஆயிருக்கும்.
இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க, ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாதவங்க மட்டும்தான் நம்ம சொல்றோம். நாங்க வந்து எல்லாத்துக்குமே சொல்லலை. ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளை சந்திக்கிறாப்புல ஒரு அமைப்பு வந்திருக்கலாம். எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வருமான ஸ்தானத்தை போய் குரு அங்கே போய் நிக்கிறாருன்னு வச்சுங்களேன், அங்கே பொருளாதாரத்தை கம்மி பண்ண வைப்பார். உங்களுடைய பேச்சால ஒரு பிரச்சனை பார்ப்பீங்க, ஒரு நண்பர்கள்ட்ட ஒரு விரோதத்தை பார்ப்பீங்க, இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தத்தை பார்ப்பீங்க, இல்ல கணவர்கிட்ட ஒரு மன வருத்தத்தை பார்ப்பீங்க. திருமணம் தள்ளி தள்ளி போகலாம், கடன் பிரச்சனை அதிகரிக்கலாம், ஒரு கூட்டு தொழில் சரியில்லாத ஒரு அமைப்பை பார்க்கலாம். இது மாதிரி நிறைய தடைகள், இடம் பிரச்சனையை பார்க்கலாம், அம்மாவுடைய உடம்பு சார்ந்த மருத்துவ செலவு நிறைய பார்க்கலாம், ஒரு வழக்கு பிரச்சனை சந்திக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் நல்லா சரியில்லாத ஒரு அமைப்பு, ஒரு தடைகள், தாமதங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். யாருக்கு? இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு பூமி வாங்க முடியல, எனக்கு பொருளாதாரம் ரொம்ப டைட்டா போகுது இந்த ஒரு 4 மாசமா அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர்கிட்ட சொல்லலாம். ஒரு சில பேருக்குன்னா பிறந்த ஜாதகமே சரியில்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. இந்த ஒரு வருஷமா எடுத்து பாருங்க, ரொம்ப தடையில சந்திச்சுப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. இது எல்லாத்துக்கும் இல்லை, ஒரு சில பேருக்கு சொல்றேன். அப்ப இந்த தனுசு ராசி கொஞ்சம் ஒரு குழப்பம், மனக்குழப்பம் இது எல்லாமே இருக்குது. ஏன்னா அது ரோஹிணத்துல போறதுனால ஒரு குழப்பத்தை கொடுத்து நிரந்தரமான ஒரு முடிவு எடுக்க முடியாத சிந்தனைக்கு ஒரு சில பேர் தள்ளப்பட்டிருக்கும். இனிமேல் இது நடக்குமா? இனிமேல் நடக்காது. நல்ல ஒரு எதிர்காலங்கள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இனிமே இருக்கும். நவகிரகத்துடைய தொடர்பு உங்களுக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கங்க. அதாவது இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை புதன் வந்துட்டாவே அறிவு ஞானம் வந்துருச்சுன்னு அர்த்தம். என்ன சொல்லணும்? அறிவு ஞானம் உங்களுக்கு அதிகரிக்குது, புத்திசாலி குணம் அதிகரிக்குது, எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். இப்ப எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரி, உங்க அறிவை யூஸ் பண்ணுங்க, பயங்கரமான ஒரு வேலையை சாதிக்கலாம். மைண்டை போட்டு கசக்குங்க, நல்ல ஒரு டைம் இருக்கு. ஏன்னா இந்த தை மாசங்கிறது உங்களுக்கு சூரியபகவான் 2ஆம் இடத்துல இருப்பது, பாக்கியாதிபதி 2ஆம் இடத்துல இருப்பது மிக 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 ஒரு ராஜயோகம். பார்த்துக்குங்க. பொருளாதாரம் எதிர்பாராத அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்துட்டால் வருமான இன்கம் சார்ந்த விஷயம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகி நல்ல ஒரு மாற்றத்தை காமிக்கக்கூடிய நேரம் வருது. ஒண்ணு அரசாங்கம் மூலமாவே குடும்பத்துல வருமானம் வரலாம். இதுவே நான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? அரசாங்கம் மூலம் வருமானம் வரலாம், இல்ல தனியார் நிறுவனம் மூலமா வருமானம் வரலாம். பொருளாதாரம் குறை இருக்காது. இல்ல நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கம் மூலம் வருமானம் வரலாம். இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இப்ப சூப்பரான நேரம் தனுசு ராசியை பொறுத்தவரை. தொழிலுக்குள்ள கிரகம் மட்டும் தசாபுத்தி மட்டும் இப்ப நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா இருக்கும். 10ஆம் வீட்டதிபதி தொழில் ஸ்தானத்தை வந்து உட்கார்ந்துட்டாரு.
நல்லா பாருங்க, 2, 10 நல்லா பலமாயிட்டா போதும். ஆல்ரெடி ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலம் யாரு? சனி பகவான். 10ஆம் இடத்துல தொழில்ஸ்தானாதிபதி புதன் வந்து உட்காராரா, அறிவு கூர்மையை புத்திய ரொம்ப தூண்டி விட்டுருவார். அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நெத்தி அடி அடிக்கலாம். அப்ப ஜாதகம் தசாபதி நல்லா இருந்தா அப்ப தொழில்ல மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் வருது. பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்கணும், தசாபதி நல்லா இருக்கணும். இப்ப இருந்துட்டா அப்ப தொழில டாப்பான ஒரு யோகத்தை பார்ப்பாங்க. திருமண வாழ்க்கை அழகா இருக்கும். பிடிச்ச மாதிரி பொண்ணு, பிடிச்ச மாதிரி கணவர், லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு எல்லாமே தனுசு ராசிக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, திருமணத்தில் உள்ள தடைகளா, இதுலமே இருக்காது. திருமண வாழ்க்கையில நிறைய தடைகளை தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. ஏன்னா திருமண வாழ்க்கை தான் ரொம்ப ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். இனிமே சந்திக்க மாட்டீங்க. திருமணத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கிறார். தடைகள் இல்லை. காதல் திருமணமும் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே யோகமா வரக்கூடிய நேரம் தனுசு ராசிக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். இப்ப திருமணத்துக்கு என்ன சொல்லலாம், 100க்கு 100 மார்க் போடலாம். தனுசு ராசிக்கு இருக்காது, பிரச்சனை இருக்காது. ஏன்னா சூரிய பகவானை சேர்ந்துட்டாவே பிரச்சனை இருக்காது. ஒன்றும் அரசாங்க மனைவி கூட வரலாம், அரசாங்க வேலை பார்க்க கணவர் வரலாம், அப்படின்னா எடுக்கலாம். இல்ல அவங்க குடும்பத்துல யாராச்சும் அரசாங்க வேலை பார்க்கலாம், அப்படிப்பட்ட சம்பந்தமும் உங்களுக்கு வரலாம். இதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்கு. படிப்பு கல்வி அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கலாம். ஒண்ணு மனைவி சைடு இருந்து அரசாங்க வேலை கிடைக்கலாம், இல்ல உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கலாம். அப்படிங்கிற அமைப்பு 100க்கு 100% நல்லா இருக்குது. கிரக அமைப்பு தசாபதி நல்லா இருந்துட்டா இப்ப யாருடைய ஜாதகத்துல லக்னத்தோட சூரிய தொடர்பு இருக்கோ அனைவருக்குமே அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு இருக்கும். அரசியல்வாதிக்கும் நல்ல ஒரு சூப்பரான யோகம் உண்டு. அப்புறம் அந்த கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு வழக்கு சந்திச்சிட்டீங்க, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சகோதரி பிரச்சனை, சகோதர இந்த பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, இடம் சம்பந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இப்ப தீர்வாகும். மெயினா வீடு கட்டுறதோ இல்லை இடம் வாங்குறதோ, கடன் வாங்கி இடம் வாங்குறதோ, பூமி வாங்கக்கூடிய யோகமோ நிறைய பேருக்கு தனுசு ராசிக்கு அமையலாம். அதுக்கான நேரம் சூப்பரா பர்ஃபெக்டா உங்களுக்கு வேலை செய்து பார்த்துக்குங்க. அதாவது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பாருங்க, இந்த கடன் பிரச்சனையை கொஞ்சம் சால்வ் பண்ணலாம். இந்த தை மாசத்துல உங்களுக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை கொஞ்சம் சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பு வருது. திடீர் லாட்ரி யோகம் நிறைவேறதுக்கு பார்த்துக்குவோம். அதாவது இந்த நவகிரகத்துடைய அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன் அப்படி நம்ம சொல்றோம்னா, 11ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல போய் பலமாக போறாரு. எப்ப? 15ஆம் தேதிக்கு அப்புறம். யாரு? சுக்கிர பகவான். அப்ப லாட்ரி யோகங்கள், லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே வெளிநாட்டு வெளியூர்லவங்களாம் நல்லா பர்ஃபெக்டா அமையக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு, பார்த்துக்குவோம்.
இதுக்கான அமைப்பு இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பும் நிறைய பேருக்கு வரலாம். லாட்ரி யோகம் திடீர்னு முயற்சி பண்ணக்கூடிய போது அதுக்கடி அதுலேயே நிறைய பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, நல்லா சூப்பரா வேலை செய்யக்கூடிய அமைப்பு வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பெருங்கொண்ட பணத்தை எங்கனாச்சும் கொடுத்துருக்கேன் பண்ணிருக்கேன், அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. அந்த பணம் இப்ப வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போகும். இந்த தை மாசத்துல பர்ஃபெக்டா வேலை செய்யும் பார்த்துக்குங்க. வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிச்சாலும் சரி, அங்கேயே வேலை கிடைக்கலாம். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகலாம். ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கலாம். இதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்கு இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை. அப்ப டைமிங் எப்படி இருக்கு உங்களுக்கு? சூப்பரா இருக்கு பாத்துங்க. மெயினா ஆசிரியர் வேலை, நகை கடை வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், commission agency, real estate business, கோவில் சம்மந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார் தை மாசத்துல பாத்துங்க. பெண்களுக்கு ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்க எதுலையுமே தன்மானம், தைரிய குணம், விடாமுயற்சி குணம் எல்லாமே இருக்கும். இனிமே மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு தனுசு ராசியை பொறுத்தவரை. இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றத்தை பார்க்கறது, உத்தியோகத்துல உயர் பதவியை பார்க்கறது, எல்லாமே சூப்பரா இருக்கும். இங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில ஒரு மாற்றங்கள், லாப சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், இது எல்லாமே அமையக்கூடிய நேரம் அழகா வருது. மெயினா பாருங்க, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அரசாங்க சம்பந்தமாக வருமான சார்ந்த விஷயம், பொருளாதார சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, வண்டி வாகன ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்குங்க. குடும்பத்து மேல, தன்னுடைய ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நபர் யாருன்னா இவங்க தாங்க. இனிமே இவங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பூரணத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்கு. வேலை, படிப்பு, கல்வி, வெளிநாடு, வெளியூர், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யுது. அதாவது இந்த பூரணத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா நீங்க குடும்பத்தை எடுத்து பார்க்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். நிரந்தரமான வேலையில நல்ல ஒரு மாற்றம் வரும், லாபங்கள் வரலாம். அதாவது பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்தை கொடுத்த அந்த பணம் கிடைக்கலாம். இதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு பாத்துங்க இந்த பூரணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா, அதாவது சாரி, இந்த புராணத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க. உத்திராடங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். இனிமேல் தான் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றிகள் வருது. சுபகாரியங்கள், சுப செலவுகள், குடும்பத்தில் நல்ல ஒரு வெற்றிகள், வருமானங்கள், இன்கம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு அரசாங்க தொடர்பு, அறிவு சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், நண்பர்கள் மூலமா நிறைய காரியத்தை சாதிக்கிறது, தொழில நிறைய காரியத்தை சாதிக்கிறது, அரசியல்வாதி மூலமா நிறைய காரியத்தை சாதிக்கிறது, அரசாங்கம் மூலம் வெற்றிகள். ஏன்னா நீங்க ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க.
நீங்க எப்போதுமே நீதியும் நேர்மை கண்ணியம் கட்டுப்பட வாழுவீங்க. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில் நல்ல ஒரு அனுகூலங்கள். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய பலம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய தை மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.